வணக்கம், seetha's pages. இன்றைக்கி நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர் ரெண்டாவது எபிசோட், அதாவது ஆகஸ்ட் 3 அன்றைக்கி நடந்ததை ஒரு சின்னதாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பாட வந்தவங்க 7 பேர் பாட வந்திருந்தாங்க. ஸோ நம்ம முன்னையே பார்த்த மாதிரி அந்த 4 குழுக்களுக்குள்ளே தான் எடுத்தாங்க. ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா 2 பேர் வந்து சென்னை தமிழுக்கும், 3 பேர் டெல்டா தமிழுக்கும், ஒரு ஆள் வந்து எங்கும் தமிழ், இன்னொருத்தர் வந்து கொங்கு தமிழ், இதுக்காக தான் எடுத்துட்டாங்க. இன்றைக்கி பாட வந்தவங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா பழைய சூப்பர் சிங்கர்லேருந்து வின்னர்ஸ் அண்ட் அதர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்தது பார்த்திங்கன்னா திவாகர் வந்தார், அஜய் கிருஷ்ணா வந்தாங்க, மானசி வந்தாங்க, ஸ்ரிஷா வந்தாங்க, ரிஷா ஸ்ரீதர் அவங்க வந்தாங்க, அண்டு பிரியா ஜேசன் அவங்க வந்தாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் நமக்கு நல்லா பரிச்சயமாக இருக்குது. அந்த முகங்கள்லாம் வந்து நிறைய வருடங்கள் ஆயிருந்தால் கூட அவங்களுடைய க்ரோத் நம்ம பார்த்துட்ருக்கோம். சில பேரை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், எல்லாரையும் பார்க்கல. அதனால் சில பேரை பார்க்கும்போது ரொம்ப புது முகங்களாகவே தெரியுது. ஸோ நான் போன எபிசோடில் சொன்ன மாதிரி விஜய் டிவி எந்த ஃபார்மில் நீங்கள் உள்ளே போயிருந்தாலும் அவங்கள விட மாட்டாங்க. அது வந்து நமக்கு வந்து திருப்பியும் கூப்பிடும்போது ஒரு தாய் வீட்டுக்கு போகிற ஒரு ஃபீலிங் அங்கே கிடைக்கிது. ஏன் அது தாய் வீடு அப்படின்னு நான் சொல்கிறேன்னா இன்னொரு காரணமும் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எவ்வளோ வேணால் கிண்டல் பண்ணலாம், விஜய் டிவியே இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க வரவங்கெல்லாம். ஆனால் அவங்கெல்லாம் மைண்ட் பண்ணுறதில்ல, எல்லாமே ஒரு ஹியூமராக தான் எடுத்துக்கிறாங்க. ஸோ அது மாதிரி யாரையும் விடுறதே இல்லை. அவங்கள ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் வச்சு எப்படியாவது தன் கூட ஒரு தன்னுடைய சொந்த வீடு மாதிரியே அவங்க வச்சிட்ருக்காங்க அப்படின்றது நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஸோ இந்த சூப்பர் சிங்கர் எடுத்துக்கிட்டீங்கனாலே இது வந்து 20 வருஷமாக போயிட்டுருக்கு அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். இன்னும் எத்தனை வருஷம் அது போகும்னு தெரியாது. இது ஒரு முன்னோடியாக தான் இருக்குது. இந்த சேனல் வந்து உங்களுக்கு எல்லா ப்ரோக்ராம்ஸுமே ஒரு முன்னோடியாக தான் இருக்குது. இவங்க பண்ண பிறகு தான் மற்ற சேனல்ஸ் பண்ணணுன்ற மாதிரி தான் இவங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தோம்னா நான் இந்த சூப்பர் சிங்கரில் சொன்னேன் இத்தனை பேர் இவங்க பாடியிருக்காங்க. ஸோ இதில் வந்து டெல்டா தமிழ் இதுக்கு செலக்ட் ஆனவங்க பாலப்பிரியா, வெங்கடாச்சலம் அண்ட் குகப்பிரியன், இந்த 3 பேரும் டெல்டா தமிழுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. சென்னை தமிழுக்கு வந்து தவசீலி அண்ட் தர்ஷனா இவங்க 2 பேரும் செலக்ட் ஆகியிருக்காங்க. அஸ்வினி வந்து கொங்கு தமிழ் அனுராதா அவங்களுடைய இதுக்கு செலக்ட் ஆகியிருக்காங்க. ஃபரான் பார்த்திங்கன்னா எங்கும் தமிழ் உன்னி குரூப்க்கு செலக்ட் ஆகியிருக்காரு. ஸோ இதில் நான் குறிப்பிட்டு சொல்லணுன்னா இன்றைக்கி மொத்த பாடல்கள்லேயும் என்னை கவர்ந்தது அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து தவசீலி தான். அவங்க வந்து அந்த மஸ்காரா போட்டு மயக்கிறியே அந்த பாட்டு பாடினாங்க. ரொம்ப ஸ்டேஜில் ஏற்கனவே ரொம்ப பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி ஒரு ஃப்ரீனஸ் இருந்தது. குரலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப போல்டு வாய்ஸ், ரொம்ப நல்லா பாடினாங்க. அதே மாதிரி ஃபுல் ஸ்டேஜ் வந்து ஆக்குப்பை பண்ணாங்க. நல்ல ஒரு பர்ஃபார்மராகவும் இருந்தாங்க. ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பாடுறாங்க. நல்ல சிங்கிங் இருக்குது. ஸோ இவங்க வந்து ஒரு நல்லா வருவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதே மாதிரி அனுராதா அவங்களுடைய வாய்ஸையும் மிமிக்ரி பண்ணாங்க. ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக பண்ணாங்க அவங்க. ஸோ அது அவங்க ஒரு நல்ல ஒரு காம்படிட்டராக இருப்பாங்க இதில் அப்படின்னு நான் நம்புகிறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெங்கடாச்சலம். வெங்கடாச்சலம் வந்து தொட்டு தொட்டு பேசும் தில்லானா அதை எடுத்தார். இவர் கூட எனக்கு ஃபார்மல் ட்ரைனிங் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப ஒரு யுனிக் வாய்ஸ் அவருக்கு. ரொம்ப யுனிக்காக இருந்தது. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது இந்த வாய்ஸை. ஸோ இவரும் ஒரு நல்ல ஒரு காம்படிட்டராக இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். குகப்பிரியனும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஒரு யுனிக் வாய்ஸு, ஒரு சாஃப்ட் வாய்ஸு, ஒரு நல்ல சிங்கிங் அப்படி இருக்கிறது தான் அவருக்கும். அடுத்தது தர்ஷனா தூது வருமா, அது ஒரு மாதிரி ஹை பிச் சாங், ரொம்ப கஷ்டமான ஒரு சாங்கு. பட் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பண்ணாங்க. ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணாங்க. அவங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பண்ணாங்க. ஸோ இவங்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு காம்படிட்டராக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்தது ஃபரான். ஃபரான் வந்து காற்றின் மொழி பாடினார். இவருக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது வாய்ஸு, ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணார். அது மிஷ்கின் வந்து அந்த கான்ஃபிடென்ஸையே ஓவர் கான்ஃபிடென்ஸ்ன்ற மாதிரி கிரிட்டிசைஸ் பண்ணார். பட் என்னை பொறுத்தவரையிலும் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக பண்ணார், ரொம்ப நல்லா பண்ணார். இவரும் ஒரு நல்ல ஒரு காம்படிட்டராக வருவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி மொத்தமே பாடினது 7 பேர் தான். இதில் 5 பேர் சொல்லிட்டேன். ஸோ மீதி 2 பேர் நல்லா பாடலையா அப்படின்னு கேட்க வேண்டாம், அவங்களும் நல்லா தான் பாடினாங்க. என்ன கவர்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறதுல இந்த 5 பேர் இருக்காங்க அப்படின்றது மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஸோ இனி வரும் வாரங்களில் வந்து எப்படி வேணால் மாறலாம். ஒரு ஒருத்தரும் ட்ரைனிங் எவ்வளோ எடுக்கிறாங்களோ, எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்காங்க அப்படின்றத வச்சு நிச்சயமாக மாறும். அதே மாதிரி நமக்கு வந்து இந்த பாடல்கள்லாம் ரொம்ப நல்லா பாடுறாங்கன்னு சொல்கிறது வந்து நமக்கு மேபி அது ரொம்ப நம்ம மனசுக்கு பிடிச்ச பாட்டாக இருக்கலாம். அந்த பாட்டை அவங்க பாடும்பொழுது நமக்கு வந்து அது இன்னுமே ரொம்ப டச்சிங்காக இருக்கும். அந்த மாதிரியும் நமக்கு சில சமயங்களில் பிடிச்சு போகும். அது இன்னும் நிறைய பர்ஃபார்மன்ஸ் வரும்பொழுது தான் நமக்கு ரியல் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது வரும். ஸோ ஆனால் டோட்டலி பார்க்கும்போது எல்லாருமே ரொம்ப நல்லா பாடுறவங்களாக தான் இந்த தடவை வந்திருக்காங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு டஃப் காம்படிஷன் இருக்கும் அப்படின்றது மட்டும் தெரியுது. ஸோ அடுத்த வாரம் மீண்டும் ஒரு அடுத்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.